ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், Ambur Horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து மார்வாரியில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து கும்பகோணமில் இருக்குது. வாங்க இந்த பெண் குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து பஞ்ச் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பில் பஞ்ச் கல்யாணுங்க. இதோட முன்னாடி காலில் பாருங்கள், பேக் சைடில் கருப்பு வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து வெள்ளை வந்திருக்கு. பட் இருந்தாலும் நாலு கால் வந்து வெள்ளை வந்து ஃபேஸில் வெள்ளை வந்துச்சுன்னா பஞ்ச் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து 61 இன்ச்சு ஹைட் இருக்குது. 60 குழாம்பு சேர்த்தோன்னா 62 வரும் அப்படின்னு சொன்னாங்க. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதமான ஒரு பெண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரைக்கு வந்து ரைடிங் பழக்கம் மட்டும்தாங்க. ரைடிங்லலாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரையுடைய வயசு வந்து 3 வயசு 3.5 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹைட்டு வந்து 62 கொலாம்பு சேர்த்து கொலாம்பு விட்டு வந்து 61 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலையை அவங்க சொல்கிறது வந்து 2 lakh அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. குதிரை பாருங்கள், ரைடிங்லலாம் எப்படி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.